இங்கே விஜயாவை அதாவது தன்னுடைய பசங்க முன்னாடி அடிக்கக்கூடாதுன்ற ரொம்ப கவனமாக இருந்துகிட்டு இருக்காங்க அண்ணாமலை. அண்ணாமலையோடைய பொறுமையும் ஒரு அளவுக்கு மேலே சோதிச்சுட்டே இருக்காங்க எங்கள் விஜயா. விஜயா வந்து எங்கள் அண்ணாமலை சொல்கிறதை கேட்கவே கூடாது அப்படின்றத முடிவு எடுத்து இங்கே ரொம்ப கோவமாக உள்ளேயும் போயிடுறாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் அங்கே போயிட்டு அங்கே பார்வதியும் சமாதானப்படுத்துகிறாங்க. நீ பண்ணுற தப்புக்கு தானே அவர் மன்னிப்பு கேட்க சொல்கிறாருன்னு சொல்ல, எந்த காரணத்துலையும் எப்பொழுதும் அவர் என்னை அடித்து கொன்னாலுமே சரி, நான் எதுக்காகவுமே இங்கே மீனா கிட்ட நான் போய் முன்னாடி நின்று அவகிட்ட மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து கதறாங்க. இதெல்லாம் நடந்து முடிஞ்ச கையோட தன் கையில கிடக்கிற வளைவியை கூட அவங்க எடுத்து கூட போடல. ஏன்னா அந்த வளையல மீனாவுக்காக இங்க அவங்க தூக்கியும் எரிஞ்சிருக்காங்க. அதனால அந்த வளையல கூட எடுத்து போடாம இங்க அவசரத்துல கோவிலுக்கும் போயிடுறாங்க. கோவில்ல அங்க ஸ்ருதியோட அம்மாவையும் மீட் பண்றாங்க. இப்போ அவங்களும் வந்துட்டு நீங்க இந்த மாதிரி பண்றது எனக்கும் அவமான குறைவா இருக்கும், அதனால இந்த மாதிரி செய்யாதீங்க, சம்மந்தி வளையல எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால எங்க விஜயாவுக்கும் கொஞ்சம் அவமானமாவே போயிடுது. வேற வழி இல்லாம எங்க வீட்டுக்கும் வராங்க. வீட்டுக்கு வந்த கையோட விஜயா வந்து மீனாட்ட ரொம்ப சத்தம் போடுறாங்க. உனக்கு இப்ப ரொம்ப சந்தோஷமாடின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னத்தை நான் என்ன பண்ணேன்னு சொல்லி கேட்க, எதுவுமே தெரியாதது போல நடிக்காத, வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணதே நீ தானே அப்படின்னு சொல்ல, உங்களுக்கே தெரியும் இந்த பிரச்சனை யாரால நடந்ததுன்னு, அதையே மீறி நீங்க என்கிட்ட வந்து பேசுறீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லைன்னு தாத்தா நான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நேற்று வரைக்கும் என்னமோ எனக்கு சப்போர்ட்டாகவும் இங்கே இவருக்கு சப்போர்ட்டாகவும் பேசுகிற மாதிரி நடிச்சிட்டு இருந்தேன், இப்போ என்ன எதிர்த்து பேசுறியான்னு சொல்லி கேட்குறாங்க. நான் நடிக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லத்த, திரும்பவும் இந்த பிரச்சனையை ஆரம்பிக்காதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க இங்கே வந்து மீனாவும். அதே நேரம் எங்க ரோஹிணியும் மனோஜும் வீட்டில் இருந்துட்டு இருக்காங்க. ரோஹிணிக்கும் ரொம்ப அவமானமாக தான் இருக்கு. இருந்தாலும் அவங்க வாய்க்கொழுப்பு குறையவே இல்லை. திரும்பவும் இங்கே கேள்விக்கு மேலே கேள்வி, எதுக்கு இப்படி அத்தைகிட்ட வந்துட்டு அவங்களுக்கு மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க இந்த வீட்டில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் உங்களுக்கும் தெரியும், இதுக்கு நீங்களும் சம்மந்தப்பட்டீங்க, ஆனால் கடைசியில் எதுக்குங்க ஏன் தலையை வந்து உருட்டுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே நிற்கிற ஸ்ருதியும் இந்த பிரச்சனை நேத்தோட முடிஞ்சிருச்சுன்னு பார்த்தா திரும்பவும் அதை பற்றியே பேசிகிட்டு இருக்கீங்களே என்ன ரோஹிணி அப்படின்னு ஸ்ருதியும் கேட்குறாங்க. ஸ்ருதி இந்த விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க அப்படின்னு இங்க ரோஹிணி சொல்ல, ஒரே வீட்டில் இருக்கும் பொழுது எல்லாரும் கேள்வி கேட்க தான் செய்வாங்க, இதுல தலையிடாதன்னு சொல்றதுக்கு எந்த உரிமையும் யாருக்குமே இல்லைன்னு இங்க ஸ்ருதியும் சொல்றாங்க. இதையெல்லாம் கேட்டா அண்ணாமலை அமைதியா இருக்காங்க. அப்ப விஜயாவையும் பாக்குறாங்க. விஜயா வந்து அண்ணாமலையை பார்த்துட்டு தலை குனிஞ்சு நின்னுறாங்க. அதோட இங்க பிரச்சனையும் முடிஞ்சுதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்க்க போக இங்க அண்ணாமலையை பார்க்க ஹாலில் வந்து உட்காராங்க. இப்போ என்ன பிரச்சனை, என்கிட்ட பேச மாட்டீங்களான்னு சொல்லி கேட்க அதுக்கும் அண்ணாமலை எதுவுமே பேசலை. இங்க மீனாவை கூப்பிடுறாங்க, கொஞ்சம் தண்ணி கொண்டு வாமான்னு சொல்லி கேட்குறாங்க. மீனாவும் போய் தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வந்து இங்க அண்ணாமலைக்கும் கொடுக்குறாங்க. என்னங்க என் கையால பச்சை தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டேன்னு சொன்னீங்களே, அதுக்காக இப்போ மீனாவை கூப்பிட்டு தண்ணி கேட்குறீங்களா, அதுக்கு தானே இதானே அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்கும் இங்க அண்ணாமலை எதுவுமே பேசல. இப்படி இங்கெல்லாம் பேசிட்டு இருக்க நேரத்துல கொஞ்ச நேரத்துல எங்க பாட்டியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ ஹாலில் வந்து உட்காந்து விஜயா வந்து அண்ணாமலைகிட்ட சொல்றாங்க, இன்னைக்கு கோவில் என்ன நடந்துச்சு தெரியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கே எதுவுமே பேசாம இருக்க, நீங்க என்கிட்ட பேசலைன்னாலும் பரவாயில்ல, ஆனா நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லாம கிளம்ப மாட்டேன்னு சொல்லிட்டு அங்க நடந்த விஷயத்த சொல்றாங்க. இது மாதிரி ஸ்ருதியோட அம்மாவை பார்த்தேன், அவங்க முன்னாடி எனக்கு எவ்வளவு அவமானமா போயிடுச்சு தெரியுமா, இந்த மாதிரி இவகிட்ட நகை எடுத்து கழட்டி கொடுத்துட்டு நானும் போயிட்டேன், இப்போ அங்க போய் பார்த்தா கலைய கையில வளையலும் இல்லை, இதை பார்த்து அவங்க அம்மா என்ன என்னென்னமோ கேள்வி கேட்குறாங்கன்னு சொல்றாங்க.
அந்த நேரம் பார்த்து முத்துவும் கிச்சன்லேருந்து வெளியில வர, நீங்க வளையல கிளட்டி போட்டதுக்கும் அதை நீங்க கையில போடாம போனதுக்கும் இங்க வீட்டுல நடந்த சம்பவத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லையே. அந்த வளையல அப்பவே நாங்க எடுத்து கொடுத்தாச்சு, பார்லரமா தானே உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்தாங்க, ஏன் அதை எடுத்து போட்டுட்டு போறதுக்கு என்ன, இங்கேயும் அதை வச்சு மீனாவை காரணம் காட்டி திட்டணும், அதானே உங்களுக்கு வேணும்னு சொல்லி எங்க முத்துவும் கேக்குறாங்க. இங்க அதுக்கு விஜய் சொல்றாங்க, பிரச்சனைகள் எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சுன்னு தான் நானும் நினைச்சேன். ஆனா அதை பத்தி திரும்பவும் இந்த வீட்டுல பேச பேசதான் பிரச்சனைகள் அதிகமாயிட்டே இருக்குன்னு விஜயா சொல்ல, அதுக்கு காரணமானவங்களே நீங்க தானேன்னு சொல்றாங்க எங்க முத்துவும். இங்க அண்ணாமலை அதுக்குமே எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்கல, பேசவும் இல்லை, அமைதியாவே இருந்துட்டு இருக்க. உள்ள இருக்க ஸ்ருதி வெளியில வராங்க. வெளியில வந்த பிறகு இங்கே தன்னுடைய ஆண்டிகிட்ட கேக்குறாங்க, ஏன் ஆண்டி நீங்க கையில வளையல் படாம போனது அம்மா அதை பத்தி எதுவும் கேட்டாங்களா, அதை வச்சு எதுவும் பிரச்சனையான்னு சொல்லி கேக்குறாங்க. அது இல்ல ஸ்ருதி, அவங்க என்னெல்லாம் என்ன நினைச்சிருப்பாங்களோன்னு தெரியலையேன்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் நினைக்கிறதுக்கு என்ன ஆண்டி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நான் அம்மா கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா ஸ்ருதி என்ன விஷயத்த சொன்ன அப்படின்னு எங்க ஸ்ருதி கிட்ட விஜயாவும் கேட்குறாங்க. அதுக்கு எங்க ஸ்ருதி சொல்றாங்க, அது இல்லை ஆண்டி, நான் அம்மா கிட்ட நைட்டு தான் ஃபோன் பண்ணி என்கிட்ட விஷயத்தையும் கேட்டாங்க. நான் அவங்க கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டேன், வீட்டில் நடந்த பிரச்சனைகள்லேருந்து எல்லாமே. எப்படியும் தெரியாமல் இருக்க போறதில்ல, வீட்டுக்கு என்னை பார்க்க வரதான் போறாங்க. நீங்க எப்படியும் வாயை வச்சுட்டு சும்மாவும் இருக்க மாட்டீங்க, இந்த விஷயத்த பத்தி சொல்லிடுவீங்க. அதுவும் உங்க மேல தப்பு இருக்கிற மாதிரி சொல்லாம மீனா மேலதான் எல்லா தப்பும் இருக்கிற மாதிரி நடந்துப்பீங்க. அதுக்காக தான் நானே அவங்க கேட்கும்போது வீட்டில் நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டேன்னு சொல்றாங்க. என்ன ஸ்ருதி, இந்த குடும்பத்துல நடக்கிற பிரச்சனையை கூட உங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடணுமான்னு கேட்க, வேற என்ன ரவி என்னைய பண்ண சொல்ற, அம்மாவும் இங்க வீட்டுக்கு வந்தா தெரியாம இருக்க போறது இல்லைல்ல, அதான் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கட்டுமே, அதுக்காக தான் சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க எங்க ஸ்ருதியும். என்னம்மா நீ உங்க அம்மா என்னை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படின்னு கேக்குறாங்க. இதுல நினைக்கிறதுக்கு என்ன ஆண்டி இருக்கு, நீங்க மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு விஷயத்த பண்ணணும்னு சொல்லி தப்பு பண்ணிட்டீங்க. ஆனா அந்த தப்புக்கு இதை நான் இப்போ வரைக்கும் இங்க மீனா கிட்ட மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்லி பிடிவாதமா இருந்துட்டு இருக்கீங்க. அது இதை விட பெரிய தப்பு. அதுக்காக தான் அங்கிள் உங்ககிட்ட பேசாமலும் இருக்காங்க. அது உங்களுக்கு புரியுதா இல்லையா ஆண்டி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பாவம் ஆண்டி மீனா, இங்கே என்னதான் நீங்க அவங்கள திட்டினாலும் அவங்க உங்களுக்காகவும் மாமாவுக்காகவும் நினைச்சு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. நானும் முத்துவும் கூட எங்க மீனாவை சமாதானப்படுத்துற மாதிரி பேசியும் பார்த்தாச்சு, ஆனா அவங்க சமாதானம் ஆகுற மாதிரி தெரியலன்னு எங்க ஸ்ருதியும் சொல்ல, எல்லாமே அவளோட நடிப்பு, உடம்பு முழுக்க நடிப்பை வச்சிருக்கா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நீங்க ரெண்டு பேரும் உடம்பு முழுக்க திருட்டு வச்சிருக்கீங்களான்னு சொல்லிங்க திரும்பவும் ஸ்ருதி வந்து கேள்வி கேட்க அப்படியே ஆடி போய் நின்றுட்டு இருக்க எங்க விஜயாவுக்கு பயங்கரமான ஒரு கோவம் வருது. எல்லார் முன்னாடி இந்த மீனா தான் என்னை அவமானப்படுத்தி பேசுறான், அவங்க மத்தவங்க நம்மளை அவமானப்படுத்துற மாதிரி இவ நடந்துக்கிறான்னு பார்த்தா இப்ப நீயும் அவ கூட சேர்ந்து ரொம்பவே என்னை மோசமா நடத்த ஆரம்பிச்சிட்டமா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு ஸ்ருதி, உனக்கும் நான் கடைசியா சொல்லிக்கிற ஒரே விஷயம், என்னால யாருக்கும் அடி பணிஞ்சு போக முடியாது. ஏன்னா நான் விஜயா, நேத்தே சொன்ன மாதிரி தான். இந்த மீனா கிட்டையும் சரி, ஏன் இந்த வீட்டுல இருக்க யாரா இருந்தாலும் சரி, யார்கிட்டையும் நான் போய் அடி பணிஞ்சு நிக்க மாட்டேன். அவங்க முன்னாடி கை கட்டி நின்று அவங்களுக்கு முன்னாடி நான் மன்னிப்பும் கேட்க மாட்டேன். அந்த அவசியம் எனக்கு இல்லை. எந்த காலத்துலையும் யார்கிட்டையும் போய் அப்படி நான் நிற்கவும் மாட்டேன். அந்த அவசியமும் எனக்கு கிடையாது. முக்கியமா மீனா கிட்ட போய் நான் மன்னிப்பு கேட்கணுமா, அது காலத்துக்கும் நடக்கவே நடக்காதுன்னு சொல்றாங்க எங்க விஜயாவும். நீங்க என்கிட்டலாம் மன்னிப்பு கேட்க வேண்டாம் ஆண்டி, ஒருவேளை இந்த இடத்துல மீனாவுக்கு பதிலாக நான் இருந்திருந்து நீங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்கலன்னா நான் நடந்திருக்க விதமே வேற மாதிரி இருக்கும். ஆனா எவ்வளவு பொறுமையா போயிட்டு இருக்காங்க மீனான்னு சொல்ல, அப்படி என்னமா பண்ணிருப்பேன்னு கேட்குறாங்க எங்க ஸ்ருதிகிட்ட விஜயாவும். அதுக்கு ஸ்ருதி சொல்றாங்க, உங்களோட மன்னிப்புக்காக நான் ஏங்கி கிடக்கணும், அதே நேரம் நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, அந்த தப்புக்காக மன்னிப்பு கேட்கறதுக்கே உங்களுக்கு அவ்வளோ வருத்தமா இருக்குன்னா அதனால பாதிக்கப்பட்டவங்களுக்கு எவ்வளோ வருத்தமா இருக்கும். அப்போ பாதிக்கப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்க? போலீஸ் கம்ப்ளைண்ட் தான் கொடுப்பாங்க. நான் அதை தான் ஆண்டி பண்ணியிருப்பேன், சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை தான் நான் எடுத்திருப்பேன். மனோஜ் மேலேயும் அவங்களுக்கு துணையாக இருந்த உங்க மேலேயும் கண்டிப்பாக நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பேன். யாராக இருந்தாலும் சரி, நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன் ஆண்டி அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் நீ ரொம்ப திமிரா பேசுற ஸ்ருதி, இந்த திமிருத்தனத்தை எல்லாம் என்கிட்ட காட்டாதன்னு எங்க விஜயா சொல்றாங்க. எங்க விஜயாவுக்கும் ஸ்ருதிக்கும் இடையில வாக்குவாதம் ஏற்பட இது ரவிக்கே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஏன் ரோஹிணி, மனோஜ், முத்துனி எல்லாரும் ஆச்சரியத்தோட பாத்துட்டு இருக்காங்க. அதுக்கு எங்க ஸ்ருதி சொல்றாங்க, நான் எப்போதுமே இப்படித்தான் ஆண்டி, நீங்க எப்படி மத்தவங்க கிட்ட இறங்கி போக மாட்டீங்களோ அதே போலதான் நானும். உங்களுக்கு இருக்கிற அதே தன்மானம், கோவம், திமிரு இது எல்லாமே தான் மற்றவங்களுக்கு இருக்க செய்யும். அதையே நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்கன்னு சொல்லி எங்க ஸ்ருதியும் கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு எங்க விஜயாவும், நான் உன்னுடைய மாமியார், நான் என்ன சொல்றேனோ அதை படி கேட்டுதான் இந்த வீட்டில் இருக்க நீங்க மூணு பேருமே நடந்துக்கணும். இந்த வீட்டில் நான் என்ன சொல்றேனோ அதை கேட்டு தான் நீங்கள் மூணு பேரும் நடந்துக்கணும். ஏன்னா நான் உங்கள் மூணு பேருக்குமே மாமியார். மருமகளாக இருக்கிற நீங்கள் எனக்கு மரியாதை கொடுத்து நடக்கணுன்றது கூட தெரியாதா? நீங்கள் எவ்வளோ பெரிய வீட்டிலேருந்து வந்திருந்தாலும் சரி, ரோஹிணியாக இருக்கட்டும், ஸ்ருதியாக இருக்கட்டும், நீங்கள் ரெண்டு பேருமே பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி, எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்தாதான் நானும் அதே மரியாதையை திருப்பி கொடுப்பேன்னு சொல்கிறாங்க. அதே தாண்டி நானும் சொல்கிறேன், மருமகளை எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்தினாதான் அந்த மருமகளுமே இங்கே மாமியாரை புரிஞ்சுப்பாங்க, மாமியாருக்கு பிடிச்ச மாதிரியே நடந்துப்பாங்க. ஆனால் அதே மாதிரி ஒரு எல்லையை மீறி போகும்பொழுது மருமகளும் உங்களுடைய உண்மையான குணத்தை காட்டதான் செய்வாங்க. நானும் நிறைய நிறைய சீரியலுக்கு டப்பிங் பண்ணியிருக்கேன்டி, ஆனால் அதில் இல்லாத மாமியார்களில் நீங்கள் ஒரு வித்தியாசமான மாமியாராக தான் இந்த வீட்டில் நடந்துட்டுருக்கீங்க. இப்போவும் அப்படித்தான் இருப்பீங்க, எப்பயுமே அப்படிதான் இருக்க போறீங்கன்றதை சொல்லாமே சொல்லிட்டீங்கன்னு சொல்ல, போதும் ஸ்ருதி அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அப்போ வாசல்ல வந்து நிற்கிற ஸ்ருதா என்ன சம்மந்தி அப்படின்னு சொல்லி ரொம்ப அதட்டலா பேச இங்க விஜயா அப்படியே திரும்பி பாக்குறாங்க. அங்க சுதா பயங்கர கோபத்துல நிக்கிறாங்க. உள்ள வர சுதாவை பார்த்துட்டு ரொம்ப டென்ஷன்ல நிக்கிறாங்க. அது வரைக்கும் அண்ணாமலை எதுவுமே பேசல. வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உள்ள வரவங்க, என்னம்மா என்ன நடக்குது இங்க, எதுக்கு இப்படி ஸ்ருதியை நிக்க வச்சு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? அப்படி அவ என்ன தப்பு பண்ணுனா? என்ன மாப்பிள்ள உங்க அம்மா இப்படி எல்லார் முன்னாடியும் என் பொண்ணு அவமான குறைவா பேசிக்கிட்டு இருக்காங்க, நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இந்த இடத்துல நீங்க அதை விட்டு கொடுத்து நிக்கிறது தப்புன்னு உங்களுக்கு தோணலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க எங்க ஸ்ருதியோட அம்மா சுதாவும். இது கேட்ட விஜயா, அது இல்லை சம்மந்தி, நாங்கள் பேசிக்கிட்டு இருந்த விஷயமே வேறன்னு சொல்ல, நான் எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு தான் உள்ள வரேன், எதையும் அரைகுறையா காதுல வாங்கிக்கிட்டு வரல. நேத்தே எங்கள் வீட்டில் நடக்கிற பிரச்சனைகளை பற்றி ஸ்ருதி என்கிட்ட சொன்னான். ஆனாலும் கோவில் அதை வச்சு கேட்கக்கூடாது, அதுவும் இல்லாமல் பக்கத்தில் உங்கள் ஃப்ரெண்டு வேற இருந்தாங்கன்னு சொல்லி தான் எதையுமே உங்ககிட்ட கேட்காம நான் வீட்டுக்கு வரேன்னு சொல்லி அனுப்புனேன். இப்போ வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு தானே தெரியுது இங்கே நீங்கள் பண்ணுற தப்பெல்லாம் மறைச்சி இப்போ ஸ்ருதி மேலே கோவப்படுறதுனால என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஆனாலும் இங்க வந்துட்டு இது விஜயாவுக்கு தேவைதான். விஜயா இப்படி பாகுபாடு காட்டுறது கடைசியில அவளுக்கே வந்துட்டு வினையாதான் முடிய போகுதுன்னு ஏற்கனவே அண்ணாமலை சொல்லியிருக்காங்க. அதே நினைவுகளோட தான் எங்க அண்ணாமலை உட்கார்ந்துருக்க. இங்க விஜயா அண்ணாமலையை பாக்குறாங்க. அண்ணாமலை அப்பவும் எதுவுமே பேசல. இந்த விஜயா கிட்ட பேசவே கூடாதுன்னு முடிவெடுத்து அந்த ஒரு முடிவுல தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்துட்டு இருக்காங்க. அங்க நிக்கிற முத்துவும் பாக்குறாங்க. முத்துவும் எதுவும் பேசல. என்ன சம்மந்தி, என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? எதுக்காக இப்ப ஸ்ருதியை நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? இந்த வீட்டுல தப்பு பண்ணது நீங்களும் உங்க மகன் மனோஜ் அப்புறம் இந்த ரோஹிணி, நீங்க மூணு பேரும் தப்பு பண்ணிட்டு தப்பு பண்ணாத ஏன் பொண்ணு நிக்க வச்சு கேள்வி கேட்கறதுல என்ன அர்த்தம் இருக்குன்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு எங்க விஜயாவும் அப்படியெல்லாம் இல்லை சம்மந்தி, எனக்கு இந்த வீட்டுல மரியாதை கிடைக்கணும்லன்னு சொல்ல, மரியாதைங்கிறது நீங்களா கேட்டு வாங்கக்கூடாது, அவங்களா கொடுக்கணும் அப்படின்னு இங்க வந்து ஸ்ருதாவும் சொல்றாங்க. இதை கேட்ட இங்க விஜயாவுக்கு எந்த பதில் சொல்றதுன்னு தெரியல. அதே நேரம் இங்க அடங்கி போற மாதிரியே பேசுறாங்க. இங்க நடக்கிற பிரச்சனைகளை பத்தி ஸ்ருதி சொன்னதா இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்ல ஆரம்பிச்சான்னு சொல்ல, ஓ அவ என்கிட்ட சொன்னது உங்களுக்கு தப்பா தெரியுதா, அதனாலதான் அவளை நிக்க வச்சு இப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்களா, என்ன ஸ்ருதி அப்படின்னு சொல்ல, மம்மி அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கே நடந்துட்டு இருக்க பிரச்சனையே வேற அப்படின்னு சொல்றாங்க. இல்லை ஸ்ருதி, நான் எல்லாத்தையும் காதுல வாங்கிட்டு தான் வந்தேன், நான் எதையுமே வந்துட்டு தெளிவாக கேட்காமலாம் வரல அப்படின்னு சொல்றாங்க எங்க சுதாவும். இதை கேட்டுக்கிட்டு இருந்த ரவியும், இல்லை ஆண்டி நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க, எங்க வீட்டில் நடந்துட்டு இருக்க பிரச்சனை வேறன்னு சொல்ல, எல்லாம் தெரியும் தம்பி, தெரிஞ்சதுனால தானே நானும் பேசுறேன். எங்க மனோஜ் வீட்டில் இருக்க மீனோட நகையில கையை வச்சுட்டாரு, அதுக்கு உறுதுணையா இருந்தது உங்க அம்மா தான். இப்படி எல்லா விஷயங்களையும் ஸ்ருதி என்கிட்ட சொன்னான்னு சொல்ல இங்க ரொம்பவே அவமான குறைவா போயிடுது எங்க விஜயாவுக்கு. அது இல்லை சம்மந்தி, இங்க மனோஜ் கஷ்டப்பட்டான்னு சொல்லிதான் அப்படின்னு சொல்லும் பொழுதே இங்க சொல்றாங்க, அப்படி கஷ்டப்பட்டான்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க வந்து உங்க நகையை கொடுத்துருக்கணும், அப்படி இல்லையா உங்க மருமக அதான் ரோஹிணி கிட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருக்கணும். இப்படி எதையுமே செய்யாம நீங்க மீனா நகையில கையை வச்சது தப்பு தானேன்னு சொல்ல, இப்படி பேசுற சுதாவை பார்த்து முத்துவுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இங்க அதுக்கும் எந்த பதிலும் சொல்ல முடியாம எங்க விஜயா நின்னுட்டு இருக்காங்க. அன்னைக்கு ஸ்ருதியோட ஃபங்க்ஷன்ல இந்த மாதிரி நகை திருடிட்டான்னு சொல்லி மீனா மேல பழி போட்டது தப்பு தான், அதுக்கான தப்பை கூட நாங்கள் மன்னிச்சிருங்கன்னு சொல்லி நசுக்கா எங்கள் மீனாயிட்ட நாங்களே நேரடியாக கேட்டோம். ஆனால் இவ்வளோ பெரிய தப்பை நீங்கள் இந்த வீட்டில் பண்ணிட்டு இங்கே மீனாயிட்ட கேட்கறதுக்கு தயக்கப்பட்டு நிற்கிறீங்களேன்னு சொல்லி இங்கே மேலும் மேலும் ஸ்ருதியோட அம்மா இங்கே விஜயாவை அசிங்கப்படுத்திட்டே இருக்காங்க. இதெல்லாம் கேட்டு தாங்க முடியாத விஜயாவும் வேற வழி இல்லாமல் எங்கள் ஸ்ருதியோட அம்மாட்ட சொல்கிறாங்க, அது இல்லை சம்மந்தி அப்படின்னு இழுத்துட்டே நின்றுட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து எங்கள் அண்ணாமலை, என்ன சம்மந்தி இவ்வளோ பெரிய பிரச்சனை போகுது, நீங்கள் எதுவுமே பேச மாட்டீங்களேன்னு சொல்ல, நீங்கள் கேட்குற கேள்வி நியாயமானது தான், நான் கேட்க வேண்டிய இடத்துல நீங்கள் இப்போ கேள்வி கேட்குறீங்க, அதனால நான் அமைதியாக இருந்துட்டு இருக்கேன். இந்த விஜயா கிட்ட இப்போ இல்லை எப்பொழுதும் பேச மாட்டேன்னு நான் நேற்றே முடிவு பண்ணிட்டேன்னு சொல்ல, இது சுதாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாகுது. உள்ள மனசுக்குள்ள ரொம்ப ஹாப்பியோட இங்கே பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ உடனே முத்து சொல்றாங்க இங்க மீனா கிட்ட, பாத்தியில மீனா, இப்போ இவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் அம்மா எப்படி அடிபணிஞ்சு போனாங்கன்னு மட்டும் மாறு. இதே இடத்துல உங்க அம்மா கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா இந்நேரம் அம்மா ருத்ர தாண்டவமே ஆடி இருப்பாங்க. எல்லாத்துக்கும் என்ன வித்தியாசம்னு நினைக்கிறேன், பணம் தான். இங்க ஸ்ருதியோட அம்மா கிட்ட பணம் இருக்கு, அதனால அவங்க கேட்குற கேள்விக்கு இப்போ அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. இதே இடத்துல உங்க அம்மா கேட்க வேண்டிய கேள்விகள் எல்லாத்தையுமே இப்போ இவங்க அம்மா கேட்டுட்டு இருக்காங்க. ஒருவேளை இன்னைக்கு அத்தை வந்து இந்த விஷயங்களை எல்லாம் கேட்டிருந்தாங்கன்னா இவங்க என்ன மாதிரியான ஆட்டம் ஆடிருப்பாங்கன்னு நீயே நினைச்சு பாரு.
ஏன் ஸ்ருதி கேட்கறது கூட சரிதான், ஸ்ருதியும் கேட்க வேண்டிய இடத்துல இல்லை, ஆனா இங்க உனக்காக இந்த ஸ்ருதியும் கேட்டுட்டு இருக்கான். ஆனா அதே நேரம் நீ கேட்டிருந்தீங்கன்னா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருன்னு சொல்ல இங்க விஜயாவுக்கு அப்படியே முகமெல்லாம் ஒரு மாதிரி ஆக அப்படியே தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. இங்க ஏதோ பெரிய பிரச்சனை நடக்குது, பிரச்சனையை ஊதி பெருசாக்கணும்னு வந்த சுதாவுக்கும் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. என்ன இந்த முத்து மூலமா ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வரணும்னு நினைச்சாங்க. ஆனா முத்து இப்படி அமைதியா போறது சுதாவுக்கே ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. அன்னைக்கு ஃபங்க்ஷன்ல நாங்க மீனாவை திருடின்னு சொன்னதுக்கே என் ஹஸ்பண்ட் அந்த அடி அடிச்ச நீ இன்னைக்கு இந்த வீட்டில் மீனா மட்டும் இல்லாம மீனாவோட குடும்பத்து மேலேயே திருடின்னு ஒரு பட்டத்தையும் போட்டிருக்காங்க. ஆனா இவ்வளோ அமைதியா இருக்கீங்களே முத்து, ஏன் உங்க குடும்பன்றதுனால சொல்லி சுதா கேட்க, அன்னைக்கு நடந்த சம்பவம் வேற, இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்க சம்பவம் வேற, ரெண்டுக்கும் முடிச்சு போட வேணாம், இந்த விஷயத்த பெருசாக்கவும் வேணாம், இதை நாங்களே பாத்துக்கிறோம், நீங்க அமைதியா இருங்கன்னு சொல்றாங்க. உடனே ஸ்ருதியும் சொல்றாங்க, ஆமா மாமி, இந்த விஷயத்துக்கும் அந்த விஷயத்துக்கும் என்ன சம்மந்தம், எதுக்காக தேவையில்லாம அதை பத்தி இந்த இடத்துல பேசிக்கிட்டு இன்னைக்கு நடந்துட்டு இருக்க விஷயத்த பத்தி பேசலாமே. இங்க ரோஹிணி, மனோஜ், அப்புறம் அத்தை, இவங்க மூணு பேரும் செஞ்ச தப்பை தான் இந்த வீட்டுல இருக்கிறவங்களும் கேக்குறாங்க. ஒரே ஒரு மன்னிப்பு, அந்த மன்னிப்பு கேட்டுட்டா இந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிடும். ஆனா அந்த மன்னிப்பு கேட்கறதுக்காக தான் எங்க அத்தை இவ்வளவு தயக்கப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. செஞ்ச தப்புக்கு யாரா இருந்தாலும் மன்னிப்பு கேட்கணுமா இல்லையா? ஏன் அந்த மன்னிப்பை கேட்கறதுக்கு இவங்க இப்படி வந்துட்டு தகுதி பாக்குறாங்கன்னு தான் எனக்கும் தெரியல அப்படின்னு எங்க ஸ்ருதியும் சொல்றாங்க. இவங்க இப்பன்னு இல்லை, எப்பவுமே அப்படித்தான் ஸ்ருதி அப்படின்னு சொல்லிடுறாங்க எங்க முத்துவும். இங்க விஜயாவுக்கும் வாயடிச்சு போய் நின்றுட்டு இருக்க அண்ணாமலை எதுவும் பேசாம இருக்கிறத பார்த்தா எங்க ஸ்ருதியோட அம்மா கேக்குறாங்க, என்ன சம்பந்தி எதுவுமே பேசாம இவ்வளவு அமைதியாவே இருந்துட்டு இருக்கீங்களே, இவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கேன்னு சொல்ல, நான் எதுவுமே கேட்க வேண்டிய இடத்துல இல்லை, இதுக்கு மேல பேசுறதுனால ஒன்றும் ஆக போறது இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, என்ன நடக்கணுமோ நடக்கட்டும், அது போல நானும் விட்டுட்டேன், இனிமே இப்பன்னு இல்லை எந்த காலத்திலையும் நாங்க விஜயா கூட பேச போறதே கிடையாதுன்னு சொல்ல, இது வந்து ஸ்ருதாவுக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாவும் இருக்கு. ஏன் சம்பந்தி இதனாலதான் உங்க வளையல நீங்க போட்டு வரலையா, ஏமே நான் அந்த வளையல நீ தான் வாங்கி வச்சிருக்கியான்னு சொல்லி எங்க ஸ்ருதியோட அம்மாவும் கேக்குறாங்க. அந்த வளையல் எங்களுக்கு எதுக்குங்க, எங்களுடைய நகை வேணும், அப்படி இல்லையா எங்க நகையை வித்த பணத்தை கொடுக்க சொல்லுங்க, மற்றபடி அவங்க நகையை வச்சுதான் நாங்க வாழணுன்ற அவசியம் இல்லைன்னு எங்க முத்து மீனா ரெண்டு பேருமே சேர்ந்து சொல்ல, அப்புறம் ஏன் சம்மந்தி கோவிலுக்கு வரும்போது வளையல் இல்லாம வந்தீங்க, கேட்டதுக்கு காரணம் என்னென்னவோ சொல்லி சமாளிச்சிங்க, ஆனா இப்பதானே தெரியுதுன்னு சொல்ல, அது இல்லை அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு இருக்காங்க. ஏமா இந்த வளையல நேத்தே பார்லர் அம்மா உங்ககிட்ட வந்து கொடுத்தாங்களா இல்லையா, நீங்க அந்த வளையல போட்டுட்டு போக வேண்டியதானே, ஏன் இப்படி மற்றவங்க கேள்வி கேட்கணும், அப்புறம் அவங்க மூலமா இங்க மீனாவை திட்டணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களான்னு சொல்லி கேள்வியும் கேட்குறாங்க எங்க முத்துவும். முத்துவோட கேள்விக்கும் பதில் இல்லை, இங்க ஸ்ருதியோட அம்மா கேட்குற கேள்விக்கும் பதில் இல்லை. அப்படியே தயங்கி நின்றுட்டு இருக்கேன். ஸ்ருதி அம்மா ஒரே போடா போடுறாங்க. அது என்னன்னா, ஒருவேளை சம்மந்தி உங்க இடத்துல நான் இருந்திருந்தேன்னா கண்டிப்பா மன்னிப்பு கேட்கறதுக்கு தயக்கப்பட்டிருக்கவே மாட்டேன். குடும்பத்துல ஒற்றுமை வேணும் அமைதி வேணும்னு நினைச்சிருக்கவங்களா இருந்தா கண்டிப்பா மன்னிப்பு கேட்டுட்டு போயிடுவாங்க. ஆனா நீங்க இப்படி தயக்கப்பட்டு நிக்கிறத பார்க்கும்போது தான் எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு சம்மந்தின்னு சொல்றாங்க இங்க வந்து ஸ்ருதியோட அம்மாவும் சுதாவும். இதை கேட்ட எங்க விஜயா, இவங்க நம்மளை சொல்லாம சொல்றாங்க, இப்போ இவங்க மன்னிப்பு கேட்க சொல்றாங்க, ஆனா எந்த காலத்துலயும் நான் தான் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டேனே நினைச்சிட்டு இங்க வந்து விஜயா நின்றுட்டு இருக்காங்க. அப்போ எங்க ஸ்ருதியை சொல்றாங்க, ஆமா ஆண்டி, நீங்க மன்னிப்பு கேட்டீங்கன்னா இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிரும், அப்புறம் அங்களும் உங்க கூட சகசமா பேச ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நீங்க பண்ற ஒரு விஷயத்தாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குன்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம எங்க ஸ்ருதியோட அம்மா சொல்றாங்க, நான் கூட உங்களுக்காக கையில வளையல் வேற இல்லாம இருந்தீங்களா, பாக்குறவங்க எல்லாரும் ஏதாவது சொல்வாங்களே நினைச்சுதான் உங்களுக்காக வளையல் கூட நான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ இதை கொடுக்கறதுக்கு கூட எனக்கு ரொம்ப தயக்கமா இருக்கு. இந்த மாதிரி ஸ்ருதி இதை நீயே வச்சுக்கோன்னு சொல்ல, இல்ல மம்மி எனக்கு எதுக்கு வளையல், நான் எங்க போட்டுக்க போறேன், இதை நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லி இங்க திருப்பியும் கொடுத்துட்றாங்க. இது இங்க விஜயாவுக்கு பெருத்த அவமானமா இருக்கு. இப்போ எதுக்காக இதை வாங்கிட்டு வந்தாங்க, எதுக்காக திரும்ப கொண்டு போறாங்கன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க விஜயாவும். அதுக்கு உடனே எங்க ஸ்ருதியோட அம்மா சொல்றாங்க, இந்த வளையல உங்க கையில போட்டு விடணும்னு நினைச்சிட்டு தான் வந்தேன், ஆனா எங்க கையில இருக்க வளையல கூட உங்க பையன் மனோஜ் புடுங்கிட்டு போயிடுவாரோன்னு எனக்கு தோணுது. திரும்ப திரும்ப இதே தப்பை தானே பண்ணுவாரு, திருட்டு பழக்கம் அப்படின்னு ஒண்ணு வந்துடுச்சுன்னா அதை கடைசி வரைக்கும் திருத்தவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. இங்க மனோஜை பார்க்கும்போதும் மனோஜை பத்தி கேள்விப்படுற வரைக்கும் அப்படித்தான் தோணுதுன்னு சொல்ல இங்க ரோஹிணிக்கு ரொம்ப தலைகுனிவை ஏற்படுத்துது. என்ன ஆண்டி நீங்களே இப்படி பேசுறீங்களேன்னு சொல்ல, பாவம் மணி, நல்ல வேளை என் பொண்ணு ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணியிருக்கா, அது வரைக்கும் எனக்கு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க முத்து ஒரு முரட்டு பயலா இருக்கான், அதே போல இங்க மனோஜ் திருட்டு பயலா இருக்கான். ஆனா ரவி எந்த கெட்ட பழக்கமும் இல்லாம ஒரு நல்ல பையனா இருந்துட்டு இருக்கான், அது வரைக்கும் எனக்கு போதும்னு எங்கள் ஸ்ருதியோட அம்மாவும் சொல்றாங்க. இதெல்லாம் முத்துவுக்கு ஒரு வகையில கோபத்தை ஏற்படுத்தினாலும் இன்னொரு பக்கம் ரொம்பவே சந்தோஷப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இந்த மாதிரியான பேச்செல்லாம் தேவைதான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்துட்டு இருக்காங்க. அதே போல இங்க மீனாவும் அமைதியாவே நின்றுட்டு இருக்காங்க. அண்ணாமலை எதுவுமே வாயை திறந்து கூட ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. அதே போல எங்க ஸ்ருதியோட அம்மாவும் திரும்பவும் வாங்கிட்டு வந்து அதே வளையல திரும்பவும் கொண்டுட்டு நான் கிளம்புற சம்மந்தி, இந்த வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை ஓடிட்டு இருக்கதா வேற சொன்னா, சரி அதுக்காக தான் நானும் கோவிலுக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன், அதே கோவிலில் உங்களை பார்த்தேன், ஆனால் நீங்களும் விஷயத்த சொல்லலை, அதுக்காக தான் வீட்டுக்கு வந்து பேசலாம்னு சொல்லிட்டு நானும் வீட்டுக்கு பின்னாடியே தான் வந்தேன். ஆனால் நீங்கள் என்னடானா தப்பு பண்ணவங்க ஒரு பக்கம் நிற்க வச்சுட்டு தப்பு பண்ணாதவங்களையெல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் கூட நியாயமாகவே நடந்துக்க மாட்டீங்க. நீங்கள் பண்ணுற தப்புக்கும் பேசின பேச்சுக்கும் இந்நேரம் வேறு யாராவது ஒருத்தவங்களா இருந்திருந்தா கண்டிப்பாக என்கிட்ட வேற மாதிரி ஆயிருந்திருக்கும். என்ன சம்மந்தியாக போயிட்டீங்களேன்னு நானும் பொறுத்து பொறுமையாக போயிட்டுருக்கேன். என்னம்மா ஸ்ருதி, இந்த வீட்டில் உனக்கு இருக்க பிடிக்கலன்னா சொல்லு, பேசாமல் நம்ம வீட்டுக்கே வந்துருங்க. இந்த பிரச்சனைகளோட எப்படி நீங்கள் சந்தோஷமாக வாழ்க்கையை கொண்டுட்டு போக முடியும், பேசாமல் கிளம்பி அங்கே வந்துருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஸ்ருதியோட அம்மாவும் சொல்கிறாங்க. கேட்ட விஜயா வந்து அதிர்ந்து போய் நின்று அப்படியே ஷாக்காய் பார்த்துட்டே இருக்காங்க. எங்கள் மீனாவுக்கும் ஒன்றும் புரியலை, எங்கள் முத்துவும் பார்க்குறாங்க. இல்லை ஆண்டி அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் இங்கே இருந்துக்கிறோம்னு சொல்கிறாங்க. எங்கள் ரவியும் அண்ணாமலையும் பார்க்குறாங்க விஜயாவை. இந்த குடும்பம் முதல்ல பிரிய போகுதுன்னா அது உன்னால் மட்டும்தான்னு ஏற்கனவே எங்கள் அண்ணாமலை சொன்ன விஷயந்தான் வந்து விஜயாவோட மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்கு. வந்த வேகத்துக்கு எங்கள் விஜயாவுக்கு பெரிய போட்டு அடுத்து வாயில போட்டு விட்டது மட்டும் இல்லாமல் ரொம்பவே அவமானப்படுத்திட்டு தான் எங்கள் ஸ்ருதியோட அம்மாவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அவங்க கிளம்புனதுக்கு அப்புறமா எங்கள் ரோஹிணி சொல்கிறாங்க, என்ன ஸ்ருதி உங்கள் அம்மா இப்படியெல்லாம் அவமானப்படுத்திட்டு போகிறாங்க, நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்களே என்ன சொல்ல, அவங்க பேசுறது உங்களுக்கு அவமான குறைச்சலா தெரியுதுன்னா அது உங்க மேல இருக்கிற தப்பு, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? இவ்வளவு நேரம் அம்மா பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அப்ப நீங்க அவங்க கிட்ட கேட்டிருக்கலாமே, அவங்க போனதுக்கு அப்புறம் எதுக்காக என்கிட்ட வந்து கேள்வி கேட்கறீங்கன்னு சொல்லி எங்க ஸ்ருதியும் ரொம்ப கோவமா ரோஹிணியையும் மனோஜையும் பார்த்துட்டு உள்ள போயிடுறாங்க. எங்க ஸ்ருதி ஸ்ருதின்னு கூப்பிட்டுக்கிட்டு பின்னாடியே ரவியும் போக இங்க விஜயா அந்த அதிர்ச்சியிலேருந்து மீள முடியாம அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கு எங்க முத்துவும் வந்து அண்ணாமலையை பார்த்து சொல்றாங்க, இப்படித்தான் நடக்கும்னு எனக்கு ஏற்கனவே தெரியும். இந்த ஓடுகளி பயலுக்கும் திருட்டு பயலுக்கும் சப்போர்ட் பண்ணி இவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணும் பொழுதும் மற்றவங்க முன்னாடி அவமானப்பட்டு கூனி குறுகி நிற்க வேண்டியதுதான். இன்னும் கேள்வி கேட்குறவங்க இந்த வீட்டுக்கே வந்து சேரல, அவங்க வந்து என்னென்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கும் இதே போல வாயை மூடிட்டு நின்றுதான் ஆகணும். அப்போ ஏதாவது எதிர்த்து பேசினாங்கன்னா அப்புறம் நான் வேற மாதிரி ஆயிடுவேன் சொல்லிட்டு போறாங்க. அவங்க யாரை சொல்லிட்டு போறாங்கன்னா எங்க மீனோட அம்மா மேலதான் அவங்க குடும்பத்து மேலேயே பழி போட்டு பேசினாங்க இங்க வந்து விஜயாவும். அவங்க வந்து கேள்வி கேட்டா இங்க விஜயா அடங்கி போய் தான் ஆகணும். அப்போ எதிர்த்து பேசினாங்கன்னா நானும் வேற மாதிரி பேசிடுவேன்னு எங்க முத்து எச்சரிச்சுட்டு தான் போறாங்க. வேற வழி இல்லாம இங்க வந்து விஜயாவும் அப்படியே வாயை மூடிட்டு நின்றுட்டு இருக்கு. இங்க மனோஜ் ரொம்ப கோவமா பாக்குறாங்க. மனோஜ், ரோஹிணி, விஜய் இங்க மூணு பேருக்குமே ரொம்ப அவமானமா இருக்கு இந்த குடும்பத்துல இருக்கிறதுனால.